தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய மாவட்ட கழகத்தின் செயலாளர் அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்களே, தூத்துக்குடி மேயர் ஜெகன் பெரியசாமி அவர்களே, மாவட்ட பஞ்சாயத்து தலைவர் பிரம்மசக்தி அவர்களே, ஒன்றிய கழகத்தின் செயலாளர் பாலசிங் அவர்களே, பேரூர் கழக செயலாளர் ராஜேஷ் அவர்களே, ஜான் பாஸ்கர் அவர்களே, வட்டார காங்கிரஸ் தலைவர் துரைராஜ் ஜோசப் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய இந்தியா கூட்டணியை சார்ந்த நிர்வாகிகளே, திராவிட முன்னேற்ற கழகத்தின் முன்னணி செயல் வீரர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, நம்முடைய அன்பு தலைவர் கலைஞரின் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை, நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பகுதியிலே நம்முடைய தூத்துக்குடி மாவட்டத்திலே சென்ற தேர்தலிலே நான் போட்டியிட்ட போது எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய வேட்பாளர்கள், எதிர்கட்சிகள் வைத்த விமர்சனம், இவங்க ஜெயிச்சா சென்னைக்கு போயிடுவாங்க, திருப்பி தூத்துக்குடிக்கு வரமாட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இந்த தூத்துக்குடி மாவட்டம் என்னுடைய இரண்டாவது தாய் வீடு என்று சொல்லக்கூடிய அளவிற்கு உங்களுடைய அன்பை நான் பெற்றிருக்கிறேன். அதே போல தொடர்ந்து இந்த பகுதியில இருக்கக்கூடிய மக்களை வந்து சந்தித்துக் கொண்டிருக்கிறேன். உங்களுடைய கோரிக்கையாக இருந்த இங்க இருக்கக்கூடிய பள்ளிக்கூடம் ஸ்ரீ ராமகிருஷ்ணா சிதம்பரேஸ்வரர் மேல்நிலை பள்ளி அதற்கு வகுப்பறைகள் வேண்டும் என்று இங்கே இருக்கக்கூடிய மாணவர்கள் படிக்கக்கூடிய அந்த பள்ளிக்கூடத்திலே வகுப்பறைகள் வேண்டும் என்று கேட்டார்கள். அதுக்கு 35 லட்சம் ரூபாய் செலவிலே வகுப்பறை கட்டடங்கள் கட்டி தந்திருக்கிறேன். திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமைந்த பிறகுதான் இங்கே நீங்கள் நீண்ட நாளாக கேட்டுக்கொண்டிருந்த காய்கறி சந்தை அமைக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாம 6 கோடி அளவுல இங்க இந்த பகுதியில இருக்கக்கூடிய சாலை வசதிகள் மற்றும் அடிப்படை வசதிகள் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் 6 கோடி நிதி ஒதுக்கி அதையும் செய்து தந்திருக்கிறார்கள் என்பதை நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். நான் ஒன்றை குறிப்பிட விரும்புகிறேன். பொதுவா பிஜேபி இந்த பக்கம் வந்தாங்கன்னா என்ன சொல்லுவாங்கன்னா, திமுக வந்து இந்துக்களுக்கு எதிரான கட்சி அப்படின்னு சொல்லுவாங்க. நான் நிதி கொடுத்திருக்கிறதே ஸ்ரீ ராமகிருஷ்ணா சிதம்பரேஸ்வரர் மேல்நிலை பள்ளி. அதனால யார் நல்லது செய்தாலும், யார் நம்மளோட வீட்டு பிள்ளைங்களை படிக்க வச்சாலும் அவங்களுக்கு நாங்க உறுதுணையாக இருப்போம் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி அப்படிங்கறதே எந்தெந்த பிள்ளைங்களை எல்லாம் படிக்க கூடாதுன்னு வச்சிருந்தாங்கல்ல எத்தனையோ வருஷமா, பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சார்ந்த பிள்ளைங்க, அதே போல ஒடுக்கப்பட்ட இந்த சமுதாயத்திலிருந்து விலக்கி வைக்கப்பட்ட சமூகங்கள்னு நம்ம அத்தனை பேருக்கும் படிப்பு கல்வி அப்படிங்கறது கொடுக்கவே கூடாதுன்னு வச்சிருந்தாங்க. அந்த பிள்ளைகளுக்கும் கல்வி வேண்டும், இருக்கக்கூடிய அந்த வீட்டுல இருக்கக்கூடிய பெண்களுக்கும் பிள்ளைகளுக்கும் கல்வி வேண்டும் என்று அதற்காக போராடி அந்த பிள்ளைகளுக்கு கல்வி கிடைப்பதற்கும் இன்று இந்தியாவிலேயே அதிகமா பட்டதாரிகள் இருக்கக்கூடிய பட்டதாரிகள், கல்லூரிக்கு போய் படித்திருக்கக்கூடிய பட்டதாரிகள் இருக்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறது என்றால் அதன் காரணம் தலைவர் கலைஞர் அவர்களும் நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியும் தான். ஆனா ஒன்றிய அரசாங்கம் பிஜேபி ஆட்சியில நம்ம யாரும் கல்லூரிக்கு போய் படிச்சிடக்கூடாது, ஸ்கூலுக்கு கூட போக கூடாதுன்னு நினைக்கக்கூடியவர்கள் தான் இருக்கிறார்கள். நீட் பரீட்சை கொண்டு வந்து நம்மள மருத்துவ நம்ம வீட்டு பிள்ளைங்க, தலைவர் கலைஞர் அவர்கள் தனியார் மருத்துவ கல்லூரியில போய் கிராமத்துல இருக்கக்கூடிய சாதாரண வீட்டு பிள்ளைங்க படிச்சு டாக்டர் ஆக முடியாது, ஏன்னா ஃபீஸ் ரொம்ப ஜாஸ்தி. அதுக்காக ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒரு அரசு மருத்துவ கல்லூரி இருக்க வேண்டும் என்று இன்னைக்கு இந்தியாவிலேயே அதிகமாக அரசு மருத்துவ கல்லூரிகள் இருக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு. அந்த மாநிலத்துல நம்ம தலைவர் கலைஞர் அவர்கள் நம்ம பிள்ளைங்களுக்காக கட்டிய அந்த கல்லூரிகள்ல இன்னைக்கு அம்மா தம்பி கொஞ்சம் கொடியை இறக்கிட்டீங்கன்னா அவங்களுக்கு தெரியும். நன்றி, ரொம்ப நன்றி தம்பி. இருங்க, நான் பேசி முடிச்சிருவேன், கிட்ட வந்து பேசுங்க சரியா? அதனால அந்த கல்லூரிகள்ல நம்ம பிள்ளைங்க போய் படிக்க முடியல. இப்ப புதிய கல்விக் கொள்கைன்னு ஒண்ணு கொண்டு வராங்க. அது என்னன்னா, எல்லா கல்லூரியிலும் பிஎஸ்சி படிச்சாலும் பிஏ படிச்சாலும் பிகாம் படிச்சாலும் நுழைவு தேர்வு கொண்டு வரணும். என்ஜினியரிங் படிச்சாலும் முன்னாடி என்ஜினியரிங் காலேஜ்ல இருந்த நுழைவு தேர்வை எடுத்தது தலைவர் கலைஞர் அவர்கள். இன்னைக்கு மறுபடியும் அதை கொண்டு வரணும் என்று எண்ணி நம்ம பிள்ளைங்க படிக்க கூடாது. மறுபடியும் 200 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தோமோ அதே நிலைக்கு நாம் தள்ளப்பட வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஆட்சிதான் பிஜேபி, நரேந்திர மோடியுடைய ஆட்சி என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம்ம பிள்ளைங்க படிக்கணுங்கிறதுக்காக தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கல்லூரிக்கு போய் படிக்கக்கூடிய மாணவிகளுக்கு மாதம் 1000 ரூபாய் புதுமை பெண் திட்டத்தின் வழியாக இன்று வழங்கப்பட்டு வருகிறது. அதே போல நம்முடைய வீட்டுல இருக்கக்கூடிய இளைஞர்கள் கல்லூரிக்கு போய் படிக்கும் போது அவங்களுக்கு தமிழ் புதல்வன் என்ற அந்த திட்டத்தின் வழியாக அவர்களுக்கும் 1000 ரூபாய் ஒவ்வொரு மாதமும் வழங்கப்படும் என்று முதலமைச்சர் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். காரணம், நம்ம பிள்ளைங்க படிச்சுட்டு தலை நிமிர்ந்து வாழ வேண்டும் என்பதற்காக. ஆனா இதை பத்தியெல்லாம் கவலை இல்லை, இடஒதுக்கீடு வேண்டாம். ஏன்னா நம்ம பிள்ளைங்க படிக்கிறாங்க, இடஒதுக்கீடு இருக்கிறதுனால நிறைய பிள்ளைங்க படிச்சுட்டு நல்ல வேலையில கலெக்டர்ஸா டாக்டர்ஸா உலகத்துல இருக்கக்கூடிய பெரிய பெரிய நிறுவனங்கள்ல தலைவர்களாக பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். அதனால இதையெல்லாம் மாற்ற வேண்டும், மறுபடியும் நம்மை அடிமைப்படுத்தி வைக்க வேண்டும் என்ற அந்த எண்ணத்தோடு இருக்கக்கூடிய ஆட்சிதான் பிஜேபி. அவங்க பெரும்பான்மை மக்கள் பெரும்பான்மை மக்கள்னு வாங்க. ஆனா பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய மக்களுக்கு என்ன செஞ்சிருக்காங்க? அவங்க ஆட்சி நடக்கிறதே 2 பேருக்காக தான். யாருக்கு? அதானிக்கும் அம்பானி. அதே போல இருக்க கார்பரேட் நிறுவனங்களுக்கு தான் அவங்க ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்காங்க. இவங்க ஊழலை பத்தி பேசுறாங்க. உலகத்திலேயே பெரிய ஊழல் நம்முடைய சுப்ரீம் கோர்ட்டே இது அன்கான்ஸ்டிடியூஷனல், நம்முடைய சட்டத்திற்கு புறம்பானது, அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு புறம்பானதுன்னு சொன்ன தேர்தல் பத்திர ஊழல் தான். அதுவும் எப்படி தேர்தல் பத்திரத்துக்கு காசு வாங்குறாங்க? யாரையாவது கூப்பிட்டு அவங்க நிறுவனத்து மேல கேஸ் போடுறது. கம்பெனி வச்சு நடத்துறாங்கன்னா கேஸ் போட்டுருவாங்க. கேஸ் போட்டு ரெய்டு, அவங்க ஓடி வருவாங்க இவங்களை பாக்குறதுக்கு, பிஜேபி ஆட்சியில இருக்கக்கூடியவங்களை பாக்குறதுக்கு. வந்த உடனே தேர்தல் பத்திரம் வாங்கணும், 100 கோடி 150 கோடி 500 கோடின்னு வாங்கின பிறகு கேச மூடிடும்.
கேஸ் இருக்காது, காணாம போயிடும். அப்படின்னா இதுக்கு பேர் என்ன? இதுக்கு பேர் என்ன? நம்ம வீட்டுல ராத்திரியில வந்து கழுத்துல கத்தி வச்சு வீட்டுல என்னென்ன பொருள் இருக்கோ எடுத்துட்டு வா, காசு பணம் நகை எல்லாம் இருந்தா எடுத்துட்டு வா, அப்பதான் உயிரோட விடுவேன்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்கு பேர் என்ன? இதேதான் தேர்தல் பத்திரங்களிலும் நடந்திருக்கிறது. அதனாலதான் பிஜேபி இந்த நாட்டுல இருக்கக்கூடிய எல்லா கட்சியும் ஒரு பக்கம் வச்சு பிஜேபி ஒரு பக்கம் வச்சீங்கன்னா முக்காவாசி பணம், கோடிக்கணக்கான நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான கோடிகள் பிஜேபிக்கு போயிருக்கு. ஆனா மத்த எல்லா கட்சியும் சேர்த்து வச்சீங்கன்னா கால்வாசி கூட அவங்களுக்கு நிதி வரல. ஏன்னா இருங்கம்மா, 1000 ரூபாய் இன்னைக்கு நம்ம முதலமைச்சர் கொடுத்த கலைஞர் வாக்குறுதி, கலைஞர் மகளிர் உரிமை தொகை, அது வந்து இருமா நான் சொல்லிட்டு முடிச்சிடுறேங்கம்மா. அந்த பணம் இன்னைக்கு கிட்டத்தட்ட 1,15,00,000 சகோதரிகளுக்கு கிடைத்து கொண்டிருக்கிறது. சில பேருக்கு விடுபட்டிருக்கு, நான் இல்லைன்னு சொல்லல. தேர்தல் முடிந்த பிறகு முகாம் மறுபடியும் அமைக்கப்பட்டு விடுபட்ட ஒரு சிலருக்கும் நிச்சயமாக அந்த 1000 ரூபாய் வழங்கப்படும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இவ்வளவு பெரிய ஊழல், பெரிய பெரிய கார்பரேட் நிறுவனங்களுக்கெல்லாம் கோடி கணக்குல கிட்டத்தட்ட 68,000 கோடி கடனை ரத்து செஞ்சிருக்காங்க. ஆனா விவசாய கடனை ரத்து செய்ய மாட்டாங்க, கல்வி கடனை ரத்து செய்ய முடியாது. அவங்க கார்பரேட் நிறுவனங்களுக்கு மட்டும்தான் கடனை ரத்து செய்வார்கள். விவசாயிகள் கேட்கக்கூடிய அடிப்படை ஆதார விலையை தரமாட்டார்கள். இப்படிப்பட்ட ஆட்சி. அது மட்டும் இல்லாம தொடர்ந்து மதத்தை அரசியலிலே கொண்டு வந்து தன்னுடைய சொந்த லாபத்துக்காக அந்த எல்லா மாநிலங்கள்லயும் இவங்க ஆட்சி செய்யக்கூடிய எல்லா மாநிலங்கள்லயும் மத ரீதியான கலவரங்களை உருவாக்கி அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு பாதுகாப்பே, அது இந்துக்களாக இருக்கட்டும், கிறிஸ்தவர்களாக இருக்கட்டும், இஸ்லாமியர்களாக இருக்கட்டும், யாருக்குமே பாதுகாப்பு இல்லை. நாளைக்கு பிள்ளைங்க நம்ம ஸ்கூலுக்கு போயிட்டு திரும்பி வருவாங்களா, கல்லூரிக்கு போயிட்டு பத்திரமா வருவாங்களான்னு தெரியாத அந்த பயத்தோடு ஒவ்வொருவரும் வாழக்கூடிய சூழலை பிஜேபி இந்த நாட்டிலே உருவாக்கி கொண்டிருக்கிறது என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது.
இப்படிப்பட்ட ஆட்சி நிச்சயமாக இந்த நாட்டிற்கு தேவை இல்லை. கொடுத்த எந்த வாக்குறுதியும் நிறைவேற்றல. 15 லட்சம் ரூபாய் வரல. பேங்க்ல காசு இருந்தா கம்மியா இருந்தா அதையும் புடிச்சுக்கிறாங்க. சிலிண்டர் விலை மானியம் கொடுக்கறேன்னாங்க, ஏறிக்கிட்டே இருக்கு. விவசாயிகளுக்கு அவங்களுடைய வருமானம் 2 மடங்கு ஆக்குறேன்னாங்க, அதையும் செய்யல. 100 நாள் வேலை, அதுக்கு கூட நிதி ஒதுக்காம யாருக்குமே இப்ப 100 நாள் வேலை இல்ல. 20 நாள் 25 நாள் வேலை கிடைச்சாலே பெரிய விஷயம். சம்பளம் 6 மாசத்துக்கு மேல ஆகுது ஏறி. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் இருந்து இந்த நாட்டை காப்பாற்ற நம்முடைய முதலமைச்சர் அவர்களும் நம்முடைய கூட்டணியிலே இருக்கக்கூடிய காங்கிரஸ் பேரியக்கமும் தன் தேர்தல் அறிக்கையிலே 100 நாள் வேலைக்கு சம்பளம் எவ்வளோ 400 ரூபாய் என்று அறிவித்திருக்கிறார்கள். அதே போல கேஸ் சிலிண்டர் விலை 500 ரூபாய்க்கு வழங்கப்படும் என்று நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். காங்கிரஸ் இங்க இருக்கக்கூடிய சகோதரிகளுக்கு இந்த 1000 ரூபாய் முதலமைச்சர் கொடுக்கக்கூடிய 1000 ரூபாய் இல்லாமல் ஒவ்வொரு ஆண்டும் 1 லட்சம் ரூபாய் ஏழை குடும்பங்களை சேர்ந்த சகோதரிகளுக்கு வழங்கப்படும் என்பதை தெரிவித்திருக்கிறார்கள். பெட்ரோல் விலை 75 ரூபாய்க்கு கொடுக்கப்படும். அதே போல டீசல் 65 ரூபாய். இதையெல்லாம் செய்ய வேண்டும் என்றால் நீங்க என்ன செய்யணும்? பிஜேபியை இந்த நாட்டிலிருந்து அகற்ற ஒரு நல்லாட்சியை ஒன்றியத்திலே இந்திய கூட்டணி ஆட்சியை உருவாக்க, தமிழ்நாட்டை பாதுகாக்க இந்த தொகுதியிலே உதயசூரியன் சின்னத்திலே வாக்களித்து மீண்டும் உங்களோடு பணியாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பை எனக்கு வழங்க வேண்டும் என்று உங்களையெல்லாம் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.